ஹாய் my dear குட்டீஸ், இன்றைக்கி ஒரு ஸ்டோரி பார்க்கலாங்களா? இந்த ஸ்டோரி என்னென்னா, கோபம் வரதுனால நமக்கு எவ்வாறு பிரச்சனை ஏற்படுது, மற்றவர்கள் எவ்வாறு பாதிக்கப்பட படுறாங்கன்னு சொல்லி தான் இந்த ஸ்டோரி. ஒரு இளைஞனுக்கு ரொம்ப கோபம் வந்துக்கிட்டே இருக்குது. அவங்க அப்பா என்ன பண்ணுறாருன்னா, இவன் என்னடா எப்பப்பாரு கோவப்பட்டுட்டே இருக்கானேன்னு சொல்லி ஒரு சுத்தியிலும் ஆணி ஒரு பாக்ஸ் நிறையாவும் கொடுத்துட்றாரு. கொடுத்தது இல்லாமல், உனக்கு எப்போவெல்லாம் கோபம் வருதோ அப்போ சுவருக்கு பின்னாடி ஆணி அடிச்சுட்டே வா கோபம் வரும்பொழுது அப்படிங்கிறாரு. நாள் ஆக ஆக என்ன ஆகுது அவனுக்கு, முதல் நாள் ஒரு பதினஞ்சு இருபது ஆணிகளை அடிக்கிறான். அப்புறம் இரண்டாவது நாள் கம்மியாகுது. இப்படி ஒவ்வொரு நாளாக ஆணிகளின் எண்ணிக்கை கம்மியாயிட்டே இருக்குது. முடிவில் ஒரு ஆணியும் அவன் அடிக்கலை. அப்போ அவங்க அப்பாட்ட போய் ஆணியையும் சுத்தியிலையும் கொடுக்குறான். அப்பா, இப்போ எனக்கு கோபம் வரதே இல்லை, அதெல்லாம் நீங்களே உங்கள் ஆணியும் சுத்தியிலையும் வச்சுக்கோங்கப்பான்னு சொல்லி கொடுக்குறான். ஆனால் அப்பா சும்மாவா விட்டார்? என்ன சொல்கிறாருன்னா, நீ என்ன பண்ணுற, உனக்கு கோபம் வரலைன்னு சொல்கிற இல்லையா, அப்போவெல்லாம் ஒவ்வொரு ஆணியாக பிடுங்கிரு சுவரில் இருந்துன்னு சொல்கிறாரு. அதையும் அந்த இளைஞன் செய்கிறான். ஒவ்வொரு ஆணியாக பிடுங்கி முடிவில் ஒரு ஆணியும் கூட சுவரில் இல்லை. அவங்க அப்பாவை அழை அதாவது கூட்டிகிட்டு போயிட்டு அந்த சுவரை காமிக்கிறான். அப்பா பாருங்கள், நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா ஆணியும் நான் பிடுங்கிட்டேன்னு சொல்லிட்டு. அப்பா அப்பா சொல்கிறாரு, நீ ஆணி பிடுங்கிட்ட, ஆனால் சுவரில் என்ன இருக்குது, காயங்கள் இருக்கு இல்லையா, அப்போ நீ கோவப்படுறதுனால உனக்கும் பிரச்சனை, மற்றவர்கள் மனசும் பாதிக்கப்படுது. இதில் உனக்கு கோபம் இப்போ போயிருச்சு, ஆனால் உன்னால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்னியும் இந்த சுவரில் இருக்க வடு மாதிரி அவங்க மனசுலேயும் இருக்கு இல்லையா. அப்போ நம்ம மற்றவர்கள்ட்ட எப்படி இருக்கணும், கோவப்படாமல் இருக்கணும், காயப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த இளைஞன் வெட்கி தலைகுனிறான். ஐயோ, இத்தனை நாள் நம்ம வந்து மிகப்பெரிய தவறு செஞ்சுட்டோமேன்னு சொல்லி தன் தவறை உணர்றான். பாய் குட்டீஸ்.